மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கின்ற மாணவர்களுக்கு வணக்கம். கடந்த வகுப்பில் சங்கமருவிய காலம் சார்ந்த கேள்விகள் பார்த்திருந்தோம். அதில் சங்கமருவிய கால இலக்கியங்கள், அதாவது பக்தி இலக்கியங்கள் என்ற பண்புகள் பார்த்திருந்தோம். அவை பற்றி தொடர்ந்து நோக்குவோம். சங்கமருவிய கால பக்தி இலக்கியங்களின் பண்புகள். சங்கமருவிய கால பக்தி இலக்கியங்களின் பண்புகள் என்று பார்க்கின்ற போது இங்கே இறைவன் மீதான ஈடுபாடு பேசப்பட்டது. இறைவன் மீதான அன்பு, ஈடுபாடு என்பன பேசப்பட்டது முதலாவது விடயமாக. இரண்டாவது விடயமாக அகவுரு தோற்றம் கொடுத்து வழிபடும் பண்பு. அகவுரு தோற்றம் கொடுத்து இறைவனை வழிபடுகின்ற பண்பு. மனதாலே இறைவனுக்கு இறைவன் இவ்வாறு தான் இருப்பார். சிவபெருமான் என்று சொல்லி சொன்னால் சிவபெருமான் புலித்தோலுடன் இருப்பார் என்று சொல்லி தமக்குள்ளே, தமது மனதிற்குள்ளே இறைவனுக்கு ஒரு உருவம் கொடுத்து வழிபடுகின்ற பண்புதான் இந்த அகவுரு தோற்றம் என்று சொல்லப்படுகின்றது. மூன்றாவது விடயமாக விருத்தப்பா. நாம் அறம் கூறுகின்ற இலக்கியம் என்று எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அங்கே வெண்பாயாப்பானது காணப்பட்டது. சொல்லிறுக்கமும் சொல்லாட்சி கட்டிறுக்கம் என்பன கொண்டதாக வெண்பாயாப்பு காணப்படுவதனால அறங்களை வந்து எடுத்துரைக்க வேண்டிய நேரங்களில் அவற்றை இடித்துரைக்க வேண்டிய தேவையும் இருந்ததால அங்கே வெண்பாயாப்பு பயன்படுத்தப்பட்டது. ஆனால் ஒரு பக்தியை வெளிப்படுத்துகின்ற போது அங்கே வெண்பாயாப்பை விடவும் விருத்தப்பா அதிகளவில் சிறந்தது என்பதனால் விருத்தப்பா பயன்படுத்தப்பட்டது பக்தியின் போது.
ஆகவே சங்கமருவிய காலத்தில் விருத்தப்பாவினூடாகவே பக்தி வெளிப்படுத்தப்படுகின்றது. அது மட்டுமன்றி பதிகம் என்கின்ற இலக்கிய வடிவம் தோற்றம் பெறுகின்றது. பதிகம் என்று சொல்லப்படுவது 10 பாட்டு. ஒரு பாடலில் 10 பாட்டுகளின் தொகுதி பதிகம் என்று சொல்லப்படுகிறது. பதிக இலக்கியங்களில் 10 பாட்டு காணப்படும். ஆகவே 10 பாடல்களின் தொகுதியே பதிகம் என்று சொல்லப்படுகின்றது. 10 பாடல்களின் தொகுதி. இதற்கு உதாரணமாக திருவாலங்காட்டு திருப்பதிகம், திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், திருவாலங்காட்டு திருப்பதிகம். திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், திருவாலங்காட்டு திருப்பதிகம் ஆகிய இலக்கியங்களை பதிக வகை சார்ந்த இலக்கியங்களாக நாம் கொள்ள முடிகின்றது. இவை காரைக்கால் அம்மையாரால் பாடப்பட்ட இலக்கியங்கள் என்பது அவதானிக்க வேண்டிய விடயமாகும். அது மட்டுமன்றி அந்தாதி வடிவம் இங்கே கையாளப்படுகின்றது. ஏன் சங்கமருவிய கால பக்தி இலக்கியங்களின் பண்புகள் என்று பார்க்கின்ற போது அங்கே அந்தாதி பண்பு கொண்டவையாக இருக்கும் அல்லது பதிக வடிவம் கொண்டதாக இருக்கும். ஆகவே அந்தாதி என்று சொல்லப்படுவது ஒரு பாடலின் அந்தம் முடிவானது அடுத்து வருகின்ற பாடலின் ஆதியாக அல்லது தொடக்கமாக காணப்படுவதுதான் இங்கே அந்தாதி என்று சொல்லப்படுகின்றது. ஆறாவதாக இரட்டை மணிமாலை. திருவிரட்டை மணிமாலை.
ஆகவே சங்கமருவிய கால பக்தி இலக்கியங்களின் பண்புகள் என்று நாம் பார்க்கின்ற போது இங்கே இறைவன் மீதான அன்பு அல்லது ஈடுபாட்டினை எடுத்துரைத்தல், அகவுரு தோற்றம் கொடுத்து வழிபடுகின்ற தன்மை. அதற்கு உதாரணமாகத்தான் கூறினேன், காலையே போன்றிலங்கு மேனி கடும் பகலின் வேளையே போன்றிலங்கு வெண்ணீறு என்கின்ற பாடல் வந்து இங்கே அகவுரு தோற்றத்தினை எடுத்துரைக்கின்ற பண்பிற்கு உதாரணமாக கூறலாம். விருத்தப்பாவினை பயன்படுத்துகின்ற பண்பு, அதாவது பக்தியினை எடுத்துரைப்பதற்கு ஏற்ற பாவடிவமாக இங்கே விருத்தப்பாவானது கையாளப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி பதிக வடிவம் கையாளப்பட்டுள்ளது. பதிகம் என்று சொல்லப்படுவது 10 பாடல்களின் தொகுதியாக காணப்படுகின்றது. அதற்கு உதாரணமாக திருவாலங்காட்டு திருப்பதிகம், திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் ஆகிய காரைக்கால் அம்மையாரினுடைய இலக்கியங்களை எடுத்து கூறலாம். மேலும் அந்தாதி வடிவம் என்று நாங்கள் கையாளுகின்ற போது அற்புத திருவந்தாதி, அற்புத திருவந்தாதி என்பது இங்கே சங்கமருவிய கால பக்தி இலக்கியங்களின் பண்புகள் என்று நோக்குகின்ற போது அந்தாதி வடிவம் கையாளப்பட்டுள்ளமை ஒரு சிறப்பம்சம். அத்தகைய அந்தாதி வடிவத்தில் அமைந்த இலக்கியமாக காரைக்கால் அம்மையாரின் அற்புத திருவந்தாதி என்கின்ற இலக்கியத்தை நாம் எடுத்து கூற முடியும். மேலும் இரட்டை மணிமாலை என்கின்ற பண்பு கொண்ட இலக்கியங்களும் தோற்றம் பெறுகின்றன. அவ்வாறான வடிவமைப்புடன் கூடிய இலக்கியமாக திருவிரட்டை மணிமாலை என்கின்ற இலக்கியத்தை நாம் கூறக்கூடியதாக உள்ளது. ஆகவே சங்கமருவிய கால பக்தி இலக்கியங்களின் பண்புகளாக இத்தகைய 6 விடயங்களை நாம் முன்வைக்கக்கூடியதாக உள்ளது. தொடர்ந்து சங்கமருவிய கால பக்தி இலக்கியங்களின் பண்புகளை பார்த்திருந்தோம். அவற்றை தொடர்ந்து சங்கமருவிய கால காவியங்கள், அதாவது காப்பிய இலக்கணத்துடன் கூடிய காப்பியங்கள் தோற்றம் பெற்றது என்று சொன்னால் அது சோழர் காலத்துல தான் உண்மையில் காப்பியங்கள் தோற்றம் பெற்றது. ஆனால் அதற்கான ஒரு தோற்றுவாயாக காப்பியங்கள் தோற்றம் பெற்றது என்று சொன்னால் காப்பியத்திற்கான ஒரு தோற்றுவாயாக அல்லது எழுச்சித்தன்மையை அவதானிக்கக்கூடிய இடமாக இங்கே சங்கமருவிய காலம் காணப்படுகின்றது. இங்கே இரட்டை காப்பியங்கள் தோற்றம் பெற்றது என்று சொல்லப்படுகின்றது. அவைதான் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை ஆகியன. ஆகவே உங்களிடம் ஒரு வினா எழுப்பப்படலாம், சங்கமருவிய காலத்தில் தோற்றம் பெற்ற காப்பியங்களை குறிப்பிட்டு அவை பற்றி விளக்குக. சங்கமருவிய கால இரட்டை காப்பியங்களை குறிப்பிட்டு விளக்குக.
இங்கே உங்களுக்கு தெரியும், சங்கமருவிய காலத்து காப்பியங்கள் என்று பார்க்கின்ற போது அங்கே இரட்டை காப்பியங்கள் தோற்றம் பெற்றன. அவைதான் என்னவென்றால் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. இவை இரண்டும் சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சியாகத்தான் இந்த மணிமேகலை காணப்படுகின்றது. சிலப்பதிகாரம் என்கின்ற இலக்கியமானது இங்கே கண்ணகி மற்றும் கோவலன் மாதவி ஆகிய பாட்டுடை தலைவர்களை கொண்டதாகவும் ஆகிய பிரதான பாத்திரங்களை கொண்டதாகவும், மணிமேகலை என்பது மணிமேகலை என்கின்ற ஒரு பெண் பாத்திரத்தை, அதாவது பெண் பாட்டுடை தலைவியை கொண்டதாகவும் காணப்படுகின்றது. இந்த சிலப்பதிகாரமானது ஒரு சமண சமயம் சார்ந்த இலக்கியமாக காணப்படுகின்ற போது மணிமேகலையானது ஒரு பௌத்த சமயம் பேசுகின்ற இலக்கியமாக காணப்படுகின்றது. இந்த சிலப்பதிகாரமானது ஒரு பத்தினி தன்மையை எடுத்துரைக்கின்றது, கற்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கின்றது. அது மட்டுமன்றி மணிமேகலை துறவு நிலையினை அதிகளவில் பேசுகின்றது. இந்த இரண்டு இலக்கியங்களுமே அறம் பற்றி அதிகளவில் பேசுகின்ற இலக்கியங்களாக காணப்படுகின்றன. இந்த சிலப்பதிகாரமானது சிலம்பினை கதையில் மையமாக வைத்துக் கொண்டு எழுதப்படுகின்ற ஒரு இலக்கியமாக காணப்படுகின்றது. இதனை எழுதியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரத்தினை எழுதியவர் இளங்கோவடிகள். மணிமேகலையை எழுதியவர் சீழ்த்தலை சாத்தனார். இங்கே சிலப்பதிகாரம் என்று பார்க்கின்ற போது இங்கே அதிகளவில் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவது 3 என்கின்ற எண்ணுக்காகும். ஏனென்று சொன்னால் இங்கே பிரதானமான பாத்திரங்களாக கண்ணகி மற்றும் கோவலன் மற்றும் மாதவி ஆகிய மூன்று பாத்திரங்கள் காணப்படுகின்றன. அது மட்டுமன்றி புகார் காண்டம், வஞ்சி காண்டம், மதுரை காண்டம் ஆகிய 3 பெரும் காண்டங்களையும் 30 பெரும் காதைகளையும் கொண்டிருக்கின்றது. அது மட்டுமன்றி 3 பிரதானமான அறக்கருத்துக்களை எடுத்துரைக்கின்றது. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர். மற்றையது அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர்.
மூன்றாவது ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். உருத்து வந்து ஊட்டும் ஆகிய கருத்துக்களை கூறுகின்றது. இங்கே மணிமேகலை காப்பியத்தில் தீவினை கடிந்து நல்வினை அயராது ஓம்புமின், நல்வினை அயராது ஓம்புமின், அதாவது தீய செயல்களை கைவிட்டு நல்ல விடயங்களை இடையறாது செய்யுங்கள் என்று சொல்லி மணிமேகலை காப்பியம் பேசுகின்றது. அது மட்டுமன்றி சிலப்பதிகார கதைக்களம் பற்றி பார்க்கின்ற போது கோவலனானவன் கண்ணகியை திருமணம் செய்து அவளோடு சிறந்த முறையில் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடுகின்றான். இதனைத் தொடர்ந்து ஒரு நாள் மாதவி என்கின்ற பரத்தமை பெண்ணினுடைய நடன பெண் நாட்டிய பெண்ணினுடைய கலையினை பார்க்க சென்ற சந்தர்ப்பத்தில் அவள் மீது காதல் கொண்டு அவளிடமே விடுதல் அறியாத விருப்பினனாக்கி அவளிடமே சென்று வாழ்கின்றான். கடைசி கட்டத்தில் தன்னுடைய செல்வங்கள் எல்லாவற்றையும் அவளிடம் சென்று அழித்து விடுகின்றான். எனினும் இங்கே மாதவியும் தரம் கெட்டவள் என்று சொல்ல முடியாது. அவளும் இறுதி வரையிலும் கோவலன் நினைப்பிலேயே வாழ்கின்றாள். இறுதி காலத்தில் கோவலன் என்ன செய்கின்றான்? மாதவியை விட்டு கண்ணகியிடம் மீண்டு வருகின்றான். இந்த நிலையிலும் கண்ணகி தன் கணவன் மீது கோபம் கொள்ளாது அவனை அழைத்து கொண்டு செல்வங்கள் இழந்தால் இழக்கட்டுக்கும் என்று தனது காலில் இருக்கின்ற சிலம்பினை காட்டி அதை கொண்டு புதிய வாழ்க்கை ஒன்றினை அமைக்கலாம் என்று கூட்டிச் செல்லுகின்றாள் மதுரை மாநகரிற்கு. அங்கே செல்கின்ற போதுதான் அவர்களுடைய வாழ்க்கையானது திருப்பி போடப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அங்கே அரண்மனையில் ஏற்கனவே பொற்கொள்ளன் ஒருவனால் அரசியினுடைய சிலம்பானது களவாடப்பட்டு விடுகின்றது. இந்நிலையில் அங்கே முத்தா மாணிக்கமா என்கின்ற சர்ச்சையின்றி இரண்டுமே வெளித்தோற்றத்தில் ஒன்று போல் காணப்படுகின்றது. எது? கண்ணகியினுடைய சிலம்பும் அங்கே பாண்டிமாதேவியினுடைய சிலம்பும். இந்நிலையில்தான் கோவலனை கள்வன் என்று காட்டி கொடுத்து, யார் பொற்கொள்ளன் காட்டி கொடுத்து அவனுக்கு மரண தண்டனையானது அரசனால் விசாரிக்காமல் விதிக்கப்படுகின்றது. இந்நிலையில் கண்ணகி மீண்டும் வந்து அரண்மனையில் வழக்காடி தனது கணவன் சிறந்தவன், தனது கணவன் கள்வன் இல்லை என்பதனை ஆதாரப்படுத்தி இறுதியில் அவள் ஒரு தெய்வ நிலையை அடைகின்றாள். இந்நிலையில் சிலப்பதிகாரமானது முடிவு காணுகின்றது. எனினும் இதன் தொடர்ச்சியாக எழுச்சி பெற்றதுதான் மணிமேகலை காப்பியம். இங்கே மாதவி என்பவள் இருக்கின்றாள் சிலப்பதிகாரத்தில். அவள் தனக்கும் கோவலனுக்கும் பிறந்த குழந்தைதான் மணிமேகலை. அவளும் இந்த நாட்டிய கலையிலிருந்து தமது குடும்பத்தோடு இருந்து தன்னை போலவே அவளுடைய வாழ்க்கையும் அழிந்து விடக்கூடாது என்கின்ற காரணத்தினால் அவளை பௌத்த சமயத்தில் சேர்ப்பித்து அவளை துறவற வாழ்க்கைக்கு உட்புகுத்தி விடுகின்றாள். ஆகவே மணிமேகலை பற்றி பேசுகின்ற காப்பியம் இங்கே பௌத்த நூலாக தோற்றம் பெறுகின்றது. ஆகவே இங்கு பிரதானமாக நாம் அவதானிக்கக்கூடிய விடயங்களாக சிலப்பதிகாரம் பற்றி பார்க்கின்ற போது இங்கே புகார் காண்டம், வஞ்சி காண்டம், மதுரை காண்டம் ஆகியன காணப்படுகின்றன. 30 காதைகள் காணப்படுகின்றன. இந்த இலக்கியத்தை எழுதியவர் இளங்கோவடிகள். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்கின்ற முக்கியமான பிரதான அறக்கருத்துக்கள் மூன்றினை எடுத்துரைப்பதாக இந்த இலக்கியம் காணப்படுகின்றது. மேலும் கண்ணகி, மாதவி, கோவலன் போன்ற பிரதானமான பாத்திரங்களை கொண்டது சிலப்பதிகாரம். சிலம்பினை பிரதானமான கதை மையமாக கொண்டிருப்பது இந்த இலக்கியம் என்று பார்க்கலாம். அடுத்தது தமிழ் இலக்கிய வரலாற்றில் தோற்றம் பெற்ற முதலாவது காப்பியம் ஒன்றாகவும் இது காணப்படுகின்றது. மணிமேகலை என்று பார்க்கின்ற போது சீர்தலை சாத்தனார் என்கின்றவரால் எழுதப்பட்டதுதான் இந்த மணிமேகலை காப்பியம். இது தீவினை கடிந்தும் நல்வினை அயராது ஓம்புமின் என்கின்ற அறக்கருத்தினை பிரதானமாக வலியுறுத்தி நிற்கின்றது. அது மட்டுமன்றி மணிமேகலை என்பவள் இங்கே பிரதானமான பாட்டுடை தலைவியாக காணப்படுகின்றாள். அறம் சார்ந்த கருத்தினை எடுத்துரைக்கின்ற பண்பினை கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. பௌத்த சமயம் சார்ந்த கருத்தினை எடுத்துரைக்கின்றது. உதயணகுமாரன் போன்றோர் வந்து பிரதானமான பாத்திரமாக இங்கு விளங்குகின்றார்கள். இவை சங்கமருவிய கால இரட்டை காப்பியங்களை குறிப்பிட்டு அவை பற்றி விளக்குக என்கின்ற கேள்வி எழுப்பப்படுகின்ற போது அவை பற்றிய சிறு குறிப்பாக இவற்றினை கொள்ள முடியும். ஆகவே சங்கமருவிய காலத்தில் தோற்றம் பெற்ற இரட்டை காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை எனும் தெளிவிருத்தல் அவசியமாகும். அடுத்து சங்கமருவிய கால காவியங்களின் பண்பு அல்லது காப்பியங்களின் பண்பு என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது அங்கே பிரதானமாக அறக்கருத்துக்கள் எடுத்துரைக்கப்பட்டது ஆங்காங்கே, அது தெரியும். அதற்கு மேலதிகமாக பாட்டுடை தலைவர்கள் காணப்பட்டார்கள். சிலப்பதிகாரத்தில் மாத்திரம் கண்ணகி மற்றும் கோவலன் போன்றோரும், மணிமேகலை காப்பியத்துல வந்து மணிமேகலை என்கின்ற பாட்டுடை தலைவி காணப்பட்டார். இதனை தொடர்ந்து இது என்ன யாப்பில பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது, பாடப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி பார்க்கலாம். அதற்கு மேலதிகமாக 4 விதமான புருடார்த்தங்கள் பேசப்படுகின்றது. அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய 4 புருடார்த்தங்கள் பற்றி பேசப்படுகின்றது. அது மட்டுமன்றி இன்ப கருத்துக்கள், இன்பம் சார்ந்த கருத்து, அகம் சார்ந்த கருத்துக்களை பேசப்படுகின்றது. நாட்டு நகர வர்ணனைகள் பற்றி பேசப்படுகின்றமையெல்லாம் இந்த சங்கமருவிய கால காப்பியங்களின் பண்புகளாக நாம் எடுத்துரைக்கலாம். சங்கமருவிய கால காப்பியங்களின் பண்புகள் தெரியும். சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகியன சங்கமருவிய கால காப்பியங்கள். இவற்றில நாங்கள் அவதானிக்கக்கூடிய பண்புகள் என்று பார்க்கின்ற போது பாட்டுடை தலைவர்கள், பாட்டுடை தலைவர்களை கொண்டிருத்தல். உதாரணமாக கண்ணகி, கோவலன், மணிமேகலை. இரண்டாவது விடயமாக 4 விதமான புருடார்த்தங்கள் பற்றி பேசப்பட்டிருத்தல். 4 புருடார்த்தங்கள்: அறம், பொருள், இன்பம், வீடு. விருத்தப்பா அதிகளவில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. சங்கமருவிய கால காப்பியங்களின் பண்புகளாக நாம் நோக்குகின்ற போது அங்கே விருத்தப்பா அதிகளவில் கையாளப்பட்டுள்ள பக்குவத்தினை நாம் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அறம் பேசுகின்ற சந்தர்ப்பங்களில் வெண்பாயாப்பு பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இங்கே ஒரு காப்பியம் என்ற அடிப்படையில் விருத்தப்பாவானது கையாளப்பட்டுள்ளது. இனி வருகின்ற காப்பியங்களிலும் இந்த பண்பினை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அகம்சார் இன்ப கருத்துக்களை எடுத்துரைப்பதாகவும் அமைந்திருக்கும். காதல் ஒழுக்கங்களை பேசுவதாகவும் காணப்படுகின்றது. அதற்குத்தான் மாசரு பெண்ணே வலம்புரி முத்தே என்கின்ற பாடல் வரியினை நாம் எடுத்துக்காட்டலாம்.
மாசரு பெண்ணே வலம்புரி முத்தே. இந்த பாடல் வரியானது இங்கே சிலப்பதிகாரம் என்கின்ற இலக்கியத்தில் காணப்படுகின்ற ஒரு பாடல் வரியாக காணப்படுகின்றது. மாசரு பெண்ணே வலம்புரி முத்தே என்கின்ற ஒரு காதல் வயப்பட்ட ஒருவருடைய உணர்வினை வெளிப்படுத்துகின்ற ஒரு பாடலாக இது காணப்படுகின்றது. அது மட்டுமன்றி நாட்டு நகர வர்ணனை இடம்பெற்றுள்ளது. நாட்டு நகர வர்ணனை அதிகளவில் இடம்பெற்றிருக்கின்ற பண்பினை காணலாம். இங்கே மணிமேகலை காப்பியத்தில் இப்படி இந்த பண்பினை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. வெள்ளிவன் தோட்டோடு பொற்றோடாக, வெள்ளிவன் தோட்டோடு என்கின்றது இந்த புகார் நகரத்தினை வர்ணிக்க வருகின்ற சந்தர்ப்பத்தில் புலவரால் பாடப்படுகின்ற பாடல் வரியாக இந்த வெள்ளிவன் தோட்டோடு பொற்றோடுமாக என்கின்ற பாடல் வரியினை நாம் எடுத்து காட்டக்கூடியதாக உள்ளது. அது மட்டுமன்றி இந்த சங்கமருவிய கால காப்பியங்களின் பண்புகள் பற்றி நாம் இங்கே நோக்கி இருந்தோம். இங்கே பாட்டுடை தலைவர்களை இந்த காப்பியங்கள் கொண்டிருக்கின்றது என்பது நமக்கு விளங்குகின்றது. அது மட்டுமன்றி நான்கு விதமான புருடார்த்தங்கள் பேசப்பட்டிருக்கின்றவை விளங்குகின்றது. விருத்தப்பா ஒரு பாவகையினை கையாளப்பட்டிருக்கும் செய்யுள்களில் அந்த பாவாக இந்த விருத்தப்பாவானது இங்கே சங்கமருவிய கால காப்பியங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதிகமாக அகம் அல்லது இன்பம் சார்ந்த கருத்துக்களை பேசப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரத்தில் மாசரு பெண்ணே வலம்புரி முத்தே என்கின்ற பாடல் வரியில் இந்த பண்பினை அவதானிக்க முடிகின்றது. நாட்டு நகர வர்ணனைகள் அதிகளவில் இடம்பெற்றிருக்கின்றது. அதற்கு உதாரணமாக புகார் நகரை வர்ணிக்கின்ற சந்தர்ப்பத்தில் புலவர் வெள்ளிவன் தோட்டோடு பொற்றோடுமாக என்கின்ற பாடல் வரியினை நாம் எடுத்து காட்ட முடிகின்றது. இதனைத் தொடர்ந்து சங்கமருவிய காலமானது, சங்கமருவிய காலம் என்று எடுத்து நோக்குகின்ற போது அதில் அதிகளவு வினாக்களை நாம் அவதானிக்க கூடியதாக உள்ளது. இந்த சங்கமருவிய காலமானது உண்மையில் சங்ககாலமானது காதல் மற்றும் வீரம் ஆகிய விடயங்களை எடுத்துரைக்கின்ற சந்தர்ப்பங்களில் சங்கமருவிய காலமானது பலதரப்பட்ட பொருள் மரபுகளையும் உள்ளடக்கியதாக உள்ளது. அறம் சார்ந்த கருத்துக்களையும் பேசுகின்றது, காதல் மற்றும் வீரம் சார்ந்த கருத்துக்களையும் பேசுகின்றது. அது மட்டுமன்றி பக்திக்கான ஒரு தோற்றுவாயாகவும் விளங்குகின்றது சங்கமருவிய காலம். எவ்வாறு என்று பார்க்கின்ற போது காரைக்கால் அம்மையார் மற்றும் மூவாழ்வார்களுடைய தோற்றத்தினை தொடர்ந்து இங்கே பக்தி இலக்கியங்களும் தோற்றம் பெறுவதனை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. சங்கமருவிய காலமானது பக்தி இலக்கியத்தின் தோற்றுவாய் என்பது எவ்வாறாக உண்மை என்பதை பார்ப்போமாக இருந்தால், உண்மையில் காரைக்கால் அம்மையாரானவர் இறைவன் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவராகவும் பக்தி இலக்கியங்களை தோற்றுவிப்பதில் சிறந்த ஈடுபாடு கொண்டவராகவும் காணப்படுகின்றார். ஆகவே இங்கே இரண்டு பிரதான அம்சங்களின் ஊடாக நாம் இவற்றை ஆதாரப்படுத்தலாம். காரைக்கால் அம்மையார் மற்றும் மூவாழ்வார்களின் காரைக்கால் அம்மையாரினுடைய பதிகம் மற்றும் திருவாலங்காட்டு திருப்பதிகம், திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம் மற்றும் திருவிரட்டை மணிமாலை போன்ற இலக்கியங்களும் இங்கே மூவாழ்வார்களுடைய அந்தாதி பிரபந்தங்களின் ஊடாகவும் சைவம் மற்றும் வைணவ சமய ரீதியாக அவர்களுடைய பங்காற்றுதல்களின் அடிப்படையில் இந்த சங்கமருவிய காலமானது, இவர்கள் சங்கமருவிய காலத்தில் தான் வாழ்ந்தார்கள் என்ற அடிப்படையிலும் இந்த சங்கமருவிய காலமானது பக்தி இலக்கியத்தின் தோற்றுவாயாக அமைந்துள்ளது என்பது உண்மையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. அது மட்டுமன்றி இறைவனுக்கு அகவுரு தோற்றம் கொடுத்து வழிபடுதல், இறைவனுக்கு அகவுரு தோற்றம் கொடுத்து வழிபடுகின்ற பண்பும் சங்கமருவிய காலத்து ஆழ்வார்கள் மற்றும் காரைக்கால் அம்மையார் போன்ற புலவர்களுடைய இலக்கியங்களின் பண்புகளின் ஊடாக அவதானிக்க முடிகின்றது. ஆகவே இவர்களினுடைய இந்த பக்தி செயற்பாடுகள் மற்றும் பக்தி இலக்கியங்களின் தோற்றுதல்களின் ஊடாக இது ஒரு பக்தி இலக்கியத்துக்குரிய தோற்றுவாயாக இந்த சங்கமருவிய காலம் அமைந்திருக்கலாம் என்பதனை ஏற்றுக்கொள்ள முடிகின்றது.
ஆகவே சங்கமருவிய காலம் சார்ந்து பல வினாக்களை நாம் இன்று அவதானித்திருந்தோம். இதனை தொடர்ந்து அடுத்த வகுப்பில் நாம் சந்திப்போம். நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.